Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். John's Gospel chapter three verse twenty nine. மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூரணமாயிற்று. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, தேவன் உங்களை குறித்து சொல்லுவதை மட்டும் நினைத்து மகிழுங்கள், மனுஷர்கள் சொல்லுவதை புறந்தள்ளுங்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள். தேவன் உங்களை குறித்து சொல்லுவதை மட்டும் நினையுங்கள், மகிழுங்கள். மனிதர்கள் உங்களை குறித்து சொல்லுவதை புறம்பே தள்ளுங்கள், நீங்கள் ஜெயிப்பீர்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அநேக வேளைகளிலே மனித வார்த்தைகளை நீங்கள் கேட்கும்போது சோர்ந்து போவீர்கள். மனுஷ சத்தம் ஒரு மனிதனை அது அதைரியமாக்கும். அவனுக்குள் இருக்கிறதான கொஞ்ச நம்பிக்கையும் அது அழிந்து போகும். அவனை எழும்ப விடாமல் அது தடுக்கும். இந்த காலவேளையிலே நீங்கள் அப்படி இருக்கிறீர்களா? உங்களால் முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு முடங்கி போயிருக்கும் சூழ்நிலையில் மனித சத்தங்களுக்கு நீங்கள் செவி கொடுத்திருக்கிறீர்களா? மனித சத்தங்கள், மனித வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி நெருடலாக்கி உங்களை செயல்பட விடாமல் தடுத்திருக்கிறதா? இன்றைக்குரிய ரேமா உங்களுக்கு தான் கர்த்தரதை கொடுக்கிறார். அது என்ன? மணவாளனுடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும். இங்கு யோவான் ஸ்நானகனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் தன்னை ஒரு மகிழ்ச்சிக்குரிய சந்தோஷத்திற்குரிய இடத்திற்கு அழைத்து செல்லுகிறான். எது நிமித்தம்? மணவாளனுடைய சத்தத்தை கேட்டு அதனால் நான் சந்தோஷப்படுகிறேன், அது எனக்கு போதும், அது சம்பூர்ணமாக இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய ஆத்மாவிடத்தில் அவன் பேசுகிறான். ஆம் பிரியமானவர்களே, நம்மை கவர்ந்து கொண்ட, நம்மை நியமித்திருக்கிற நம்முடைய ஆத்ம மணவாளன் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார்? மணவாட்டியை குறித்து என்ன சொல்லுகிறார்? அவர் சொல்லுகிறது என்ன? என் பிரியமே, நீ பூரண ரூபவதி. ஆனால் மணவாட்டி சொல்லுவது என்ன? நான் கருப்பா இருக்கிறேன். அவள் கருப்பு தான். ஆனால் மணவாளனுடைய அந்த சர்டிபிகேட் என்ன? மணவாளன் கொடுக்கிறது என்ன? நீ பூரண ரூபவதி. எப்பொழுதுமே மணவாளனுடைய சத்தத்தை நல்லா கேளுங்க. உங்களை அழைத்த தேவனுடைய சத்தத்தை நல்லா கேளுங்க.
அவர் உங்களை குறித்து சொல்லுகிற சாட்சி உங்களை ஊக்குவித்து கொண்டே இருக்கும். ஊழியத்தில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஒரு ஒரு கல்லை எடுத்து போடும் பொழுதும், நீங்கள் ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறி செல்லும் பொழுதும் சத்துருவுக்கு பிடிக்காது. அவன் என்ன செய்வான்? மனிதர்களை அங்கங்கு எழுப்பி, அது நெருங்கிய வட்டாரத்தில் ஆட்களை எழுப்பி உங்களை காயப்படுத்தி, நீங்கள் இப்படி செய்றீங்க, நீங்கள் அப்படி செய்றீங்கன்னு சொல்லி உங்களுடைய அந்த முன்னேற்றத்தை அவன் நிறுத்த முயற்சி செய்வான். அநேகர் என்ன செய்கிறாங்க? அதுக்கு தங்களை விற்று போடுகிறார்கள். இந்த காலை வேளையில நீங்கள் அதுக்கு விற்று போடாதீங்க. குடும்பத்தில் நெருங்கிய உறவுகள், அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லாவிட்டால் நம்மோடு பழகுறவர்களாக இருக்கலாம். யாரை கொண்டாகிலும் பிசாசு என்ன செய்வான்? உங்களை அதைரியப்படுத்தி சோர்ந்து போக வச்சு உங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பான். நீங்கள் யோவான் ஸ்நானகனை போல என்ன சொல்லணும்? என் மணவாளன் என்னை குறித்து சொல்லுகிற அந்த சத்தம் இருக்கல்லவா, அதில் சந்தோஷப்படுகிறேன். அவர் என்ன சொன்னார் யோவான் ஸ்நானகனை பற்றி? ஒரு அருமையான வார்த்தையை சொன்னார். ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவானைப் போல பெரியவன் ஒருவனும் இல்லை. இந்த வார்த்தை மாத்திரம்தான் யோவான் ஸ்நானகனுடைய காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்குது. மற்ற வார்த்தைகளும் இருக்குது. யாருடைய வார்த்தை? ஏரோதினுடைய வார்த்தை இருக்கு. ஏரோதினுடைய மனைவியா இருக்கிறாளே, பிலிப்பினுடைய மனைவி, அவள் யோவானை குறித்து பேசுகிற வார்த்தைகள், பரிசேயர் சதுசேயர் பேசுகிற வார்த்தைகள், யோவானுடைய கண்டிப்பான பிரசங்கத்தை கேட்டு அங்கு முறுமுறுக்கிற ஒரு கூட்டம். இந்த கூட்டமெல்லாம் யோவானுக்கு எதிராய் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் யோவான் அதை குறித்து காதுல போட்டுக்கவே இல்லை. என் மணவாளன் என்ன சொல்றாரு? அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்கள் நீந்தாம்பா பெரியவன், நீந்தாம்பா சிறந்தவன். அந்த ஒரு வார்த்தையை குறித்து அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், அது எனக்கு சம்பூரணமாயிற்று, அது எனக்கு சந்தோஷமாயிற்று. ஆம், துக்க வேளைகளிலே நீங்கள் போகிற பாதைகளிலே கர்த்தர் சொல்ற வார்த்தையை மாத்திரம் கேளுங்க, அதை பிடித்து கொள்ளுங்க. யோபுவை போல சொல்லுங்க, எனக்கு சாட்சி பகர்வர் உன்னதத்தில் இருக்கிறார். அந்த வார்த்தை, அந்த சாட்சி என்னை பயன்படுத்தும். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அது உங்களை ஊக்குவிக்கும், அது உங்களை நடத்தும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் எனக்கு கொடுத்ததான உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். துவண்டு போய் மனித வார்த்தைகளால் காயப்பட்டு இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க என்று தங்களே நொந்து கொள்ளுகிறவர்களுக்கு நீர் கொடுத்ததான அந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யோவான் ஸ்நானகனைப் போல நீர் சொல்லும் வார்த்தை அவர்களை சந்தோஷப்படுத்தட்டும். என் பிரியமே, நீ ரூபவதி, நீ பூரண அழகுள்ளவள் என்ற உம்முடைய வார்த்தை இந்த மணவாட்டியின் சத்தத்துல காதுகளில் கேட்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அது அவர்களை உயிர்ப்பிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அது அவர்களை நடத்துறதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாளில் இந்த வார்த்தைகள் அவர்களை உயிர்ப்பித்து அவர்களை ஜீவனோடு நடக்க பண்ணுவதாக. அவர்கள் எடுத்துக்கொள்கிற எல்லா பிரயாசங்களிலும் கர்த்தர் கனப்படுத்துங்க. ஊழியர்களோ விசுவாசிகளோ இந்த வார்த்தையை இந்த காலை வேளையில கேட்கும் பொழுது ஊழியத்தில் அவர்களை தடைகளை குறித்து, ஊழியத்தவர்களை பிரச்சனைகளை குறித்து அவர்கள் சோர்ந்து போகாமல் இன்னும் முன்னேறி செல்ல எங்கள் தேவன் உதவி செய்வீராக. சகல துதி கன மகிமையில உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.